சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மாணிக்கவாசகர் திருத்தாள்கள் போற்றி போற்றி. அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை, தனி பெரும் கருணை, தனி பெரும் கருணை. திருவாசகம் பதிகம் ஒன்று, சிவபுராணம், திருப்பெருந்துறையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீ நீங்காதான் தாழ் வாழ்க.
கோகழியாண்ட குருமணி தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ்வாழ்க.
கோகழியாண்ட குருமணிதான் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க.
ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க.
வேகம் கெடுத்தாண்ட
பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பொய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயான் தன் பூங்கழல்கள் வெல்க.
பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க.
கரங்குவிவார் உள்மகிழும் கொன்கழல்கள் வெல்க, சிறகு சிரம் சிறங்குவிக்கார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி.
சீரார் பெருந்துறை தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பமரும் மலை போற்றி.
சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி.
சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் ஓய உரைப்பான் யான்.
சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை விலதும் போய உரைப்பான் யான்.
கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தேரே என்னுதர் கேட்டா எழிலார் கழல் இறைஞ்சி.
விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் ஒளி விளங்கொளியாய் எண்ணிறந்து எல்லை இல்லாதானின் பெருஞ்சீர்.
விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் என் இறந்து எல்லை இல்லாதானே நின் பெருஞ்சீர்.
பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி.
பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய்.
பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய்
வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள்.
எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடேற்றேன்.
எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான், மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன்.
உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள்.
ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே, மெய்யாய் தனியாய் எமாவனாம் விமலா.
ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் எம் மானாம் விமலா.
பொய்யாயினையெல்லாம் பொயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே.
எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே.
ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய்.
போக்குவாய் என்னைப் போகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே.
மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கறந்தபால் கண்ணலோடு நெய்கலந்தாற் போல.
சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான்.
நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை.
மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி.
புறந்தோல் போர் தெங்கும் புழுவெழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை.
மலம் குழைந்தும் வஞ்சனையை செய்ய விளங்கு மனத்தாள் விமலா உனக்கு.
கலந்த அன்பாகி கசிந்துள் உருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி.
நிலம் தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய்க் கிடந்த அடியேற்கு.
தாயே சிறந்த தயவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே.
தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே.
நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே.
ஆராவமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒழிக்கும் ஒழியானே.
நீராய் உருகியன் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே.
அன்பர்க்கு அன்பனே யாவுமாய் அல்லையுமாய்
சோதியனே துன்னுருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே இத்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே.
கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே.
போக்கும் வரவும் புணர்வு மிலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே.
ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்ற சுடர் ஒளியாய் சொல்லாத நுண் உணர்வாய்.
மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றர் தெளிவே என் சிந்தனையுள்.
ஊற்றான உன்னாரமுதே உடையானே வேற்று விகார விடக்கூடம்பினுட்கிடப்ப.
ஆற்றேனெம்மையா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார்.
மீட்டு இங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ள புழ குரம்பை கட்டழிக்க வல்லானே.
நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே.
அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்க அரியானை சொல்லு திருவடிக்கீழ்.
சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவன் அடிக்கீழ்.
பல்லோரும் ஏத்த பணிந்து ஏற்ற பணிந்து ஈபதே அரர மகாதேவா.
பல்லோரும் ஏத்த பணிந்து பல்லோரும் ஏத்த பணிந்து நம பார்வதிபதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி.
தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அருட்பெரும் ஜோதி
அற்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை
தனிப்பெரும் கருணை மாணிக்க வாசகர் திருத்தாள்கள்
மாணிக்கவாசகர்கள் திருத்தாள்கள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி. ம் வீடியோ கட் பண்ணி.